மகளே, என்ன மகளே, வீட்டுக்குள்ள உட்கார்ந்து செய்ய வேண்டிய சமையலை இப்படி ரோட்ல உட்கார்ந்து செஞ்சுட்டு கிடக்கவ?
எதே இது வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லத்தே, வியாபாரத்துக்கு வியாபாரம்.
என்ன மருமகளே சொல்ற? மணக்க மணக்க மீன் குழம்பு வாசம் என் மூக்க தொலைக்குது மருமகளே. இது என்ன சுட சுட இட்லியா?
ஆமாங்க தே, எத்தனை நாளைக்கு தான் உக்காந்து உங்க மகளுக்கும் உங்களுக்கும் சமைச்சு போட்டு கிடக்க, அதனாலதான் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டேன். சுட சுட இட்லியும் மணக்க மணக்க மீன் குழம்பும் தே.
சரி சரி, வியாபாரம்லாம் இருக்கட்டும். எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது. வீட்ல என்ன செஞ்சு வச்சிருக்க?
ஏத்தே, முதல்ல முதல்ல உங்க மருமக ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க முதல் போனி செய்யலாம்ல, உக்காந்து சுட சுட இட்லியை வாங்கி சாப்பிடுங்க.
இட்லி வாங்கி சாப்பிடலாம், அதுக்கு காசு யார் மருமகளே கொடுக்கறது?
இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு முதல்ல தெரியுங்க தே. அதனால தான் உங்க மகன்கிட்ட முதல்லயே நம்ம வீட்டுக்கு எவ்வளோ இட்லி ஆகுமோ அவ்வளோ துட்டு வாங்கிக்கிட்டே தே. முதல் வியாபாரம்ல, காசு இல்லாமல் எப்படி சாப்பிட்றது? அதனால தான் ஃபர்ஸ்டே கல்லால் போட்டுட்டேன் தே.
பரவாயில்லையே, நம்ம மருமவ ரொம்ப விவரமா தான் இருக்கா, நல்லா பொழைச்சுக்குவா. சரி மருமகளே, வாயே பேசிட்டு உட்காந்துக்காத, மடமடன்னு இட்லி எடுத்து போடு, உட்காந்து சாப்பிடுவோம்.
இன்னாங்க தே, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஞம் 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 ஞம். மருமகளே, உன்னோட சமையலை பத்தி சொல்லவே வேணாம். இட்லி மீன் குழம்பா அமட்டும் ருசியா இருக்கு பாத்துக்கோ. இது ரெண்டையும் அடிச்சுக்கிறதுக்கு இந்த ஊர்ல ஆளே இல்ல.
நெசமா தான் அதை சொல்றீங்களா?
ஆனா ஆமா மருமகளே.
சரிங்க தே, சரிங்க தே, நல்லா வாங்கி சாப்பிடுங்க. ஏக்கா வாக்கா புஷ்பாக்கா, சுட சுட இட்லி மீன் குழம்பு இருக்குக்கா, வாங்கிட்டு போய் பசங்களுக்கு கொடுக்கா.
என்னடி நெட்ட குஷ்பு, புது வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டியா? உன்னோட மீன் குழம்பு வாசம் இந்த தெருவுக்கே மனம் மணக்குதுடி. அந்த மணத்தை வச்சுட்டு தாண்டி நான் ஓடி வந்தேன். எவ்வளோடி இட்லி?
ஏக்கா புஷ்பாக்கா, நான்லாம் மற்றவங்க மாதிரி அதிகமாலாம் வைக்கலக்கா, வெறும் அஞ்சே ரூபாய் தான் இட்லி. நல்லா மணக்க மணக்க மீன் குழம்பு வாங்கிட்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
சரி சரி, அப்படியே எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இட்லியும் மீன் குழம்பு குடுறி.
ஏக்கா புஷ்பாக்கா, பேக் பண்ணுறதுக்குலாம் நான் இன்னும் எந்த சாமானும் வாங்கலக்கா. நீ வேணா வீட்டில் போய் பாத்திரம் எடுத்துட்டு வா, நான் வேணா போட்டு தாரேன்.
சரி சரி, இந்த போய் எடுத்துட்டு வாரேன். இந்தாடி நெட்ட குஷ்பு.
ஏக்கா புஷ்பாக்கா, அப்படியே போய் நீ ஒரு நாலு பேர்த்திட்ட சொல்லுக்கா.
சரி சரி சொல்கிறேன்.
சுட சுட இட்லி இட்லி இட்லி, மணமணக்கும் மீன் குழம்பு, வாங்க வாங்க வாங்க.
நெட்ட குஷ்பு, நீ கலக்கடி கலக்கடி.
நெட்ட குஷ்பு, உன்னோட இட்லி எவ்வளோ எவ்வளோ சொல்லு. யோ கிழவா, பாட்டாவே கெட்டியா? என்னோட இட்லியும் மீன் குழம்பும் அஞ்சு அஞ்சு ரூபா. நெட்ட குஷ்பு, சுட சுட இட்லியும் மணமணக்கும் மீன் குழம்பும் ஊத்தி கொஞ்சம் தா. ஊதி ஊதி தாரு. சாப்பிட்டு முடிச்சு காசு இல்ல சொன்னா உன் மண்டையில எடுத்து ஊத்துவே. காசு இருக்கு காசு இருக்கு, கவலைப்படாத நெட்ட குஷ்பு, ஊத்தி ஊத்தி தா. ஞம் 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 ஞம்.
ஹலோ நயன்தாரா, வீட்ல உட்காந்து என்னடி பண்ணிட்டு இருக்கவ? உங்க அண்ணிக்காரி சுட சுட இட்லியும் மணமணக்கும் மீன் குழம்பா கடை ஆரம்பிச்சிருக்காடி. வாடி வா, நீ ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டு போவியா? என்னம்மா சொல்ற? அண்ணி வச்ச மீன் குழம்பு இட்லியுமா? இதோ வாரேன், பத்து நிமிஷத்துல அங்க இருப்பேன். மக்களே, என் மவ வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோல பாப்போம் மக்களே.